வணக்கம். பிரிக்ஸ் நாடுகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. Brazil, Russia, India, China, South Africa. இந்த நாடுகளோட வேறு சில உறுப்பு நாடுகளும் இதில் இணைஞ்சிருக்காங்க. இந்த நாடுகளோட கூட்டமைப்பு வந்து சமீபத்தில் ஒரு ப்ரப்போசல் கொண்டு வந்தாங்க. அந்த ப்ரப்போசலை பிரிக்ஸ் நாடுகளோட அமைப்பு ஏற்றுக்கலை, இன்னைய வரைக்கும் ஏற்றுக்கலை. அந்த ப்ரப்போசல் என்ன அப்படின்னா, அமெரிக்க டாலருக்கு மாற்றாக நாம் ஒரு நாணயத்தை கொண்டு வரலாம். நம்ம பிரிக்ஸ் நாடுகள் கூட்டமைப்புக்குள்ளே இருக்கக்கூடிய நாடுகளுக்குள்ள ட்ரேட் நடந்தது அப்படின்னா அதை அந்த பிரிக்ஸ் நாடுகளுக்கான தனி நாணயத்தில் ட்ரேட் பண்ணிக்கலாம். அமெரிக்க டாலருக்கு நாம் தேவையில்லாமல் இங்கேருந்து டிரான்ஸ்ஃபருக்கு கமிஷன் கொடுக்குறது அந்த மாதிரிலாம் வந்து பண்ண வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாங்க. ஸோ இந்த முடிவு வந்து பெரும்பாலும் எல்லா நாடுகளும் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கப்பட்ட அந்த நேரத்தில் நம்ம ட்ரம்ப் இருக்கார் இல்லைங்களா, அடுத்து வரப்போகிற அமெரிக்க பிரசிடெண்ட், அவர் ஒரு அறிக்கை விட்டார். அந்த அறிக்கையில் அவர் சொன்னது என்னென்னா, இந்த மாதிரி அமெரிக்க டாலருக்கு நிகராக நீங்கள் ஏதாவது ஒரு நாணயத்தை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் அமெரிக்காவோட பிஸ்னஸ் பண்ணுறதே மறந்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது அவர் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போகிறேன் அப்படின்றதையும் சேர்த்து சொல்லியிருக்காரு. இந்த நாடுகள்லேருந்து அமெரிக்காவுக்கு இம்போர்ட் ஆகக்கூடிய அனைத்து பொருட்களுக்கும் 100% இம்போர்ட் டியூட்டி வந்து விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம், அமெரிக்காவில் டியூட்டி போடுறாரு, அதனால் நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஸோ அவர் அதை வந்து வேறு வகையான ஒரு பார்வையில் பார்க்குறாரு. இந்த மாதிரி டியூட்டி பே பண்ணி ஒரு கம்பெனி அமெரிக்காவுக்கு இம்போர்ட் பண்ணுது அப்படின்னா அதன் மூலயமா அமெரிக்கன் எக்கானமி ஸ்ட்ராங் ஆகும். இது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, இந்த மாதிரி டியூட்டி பே பண்ணி நம்ம இம்போர்ட் பண்ணணுமா, அதுக்கு பதிலாக வேறு நாட்டிலேருந்து நாம் சோர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அமெரிக்க பையர் முடிவெடுத்தார் அப்படின்னா அதன் மூலயமா பிரிக்ஸ் நாடுகள் வந்து பாதிக்கப்படும். ஏன்னா அந்த நாட்டோட பிஸ்னஸ் வந்து பாதிக்கப்படும். இதனால் எதிர்காலத்தில் நீங்கள் அமெரிக்காவோட பிஸ்னஸ் பண்ணுறதே மறந்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த அறிவிப்பு வந்து சும்மா ஒரு வாய்ஸை விடாலா, இல்லை இதை உண்மையிலேயே அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட கேட்டிங்கன்னா அவர் பண்ணுறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஏன்னா அவர் கொரோனா டயத்துலேயே வந்து மருந்தை ஏன் ஊசி போடுறீங்க, அப்படியே உடச்சி வாயில் ஊற்றிக்கிற வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்டவர். அதுவும் செய்தியாளர்கள் முன்னாடி கேட்டவர். உடனடியாக ஒரு டாக்டர் வந்து என்டர் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய ஐடியா கவர்மெண்ட்டுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை அப்படியே உடனடியாக முடிச்சு வச்சாங்க. இல்லாட்டா அது உலக அளவில் பெரிய இஷ்யூவாக இருக்கும். ரெண்டாவது, மாஸ்க்லாம் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொரோனா வந்தும் அவர் ஊருக்குள்ளே சுற்றிட்டு தான் தெரிஞ்சார். ஸோ அந்த மாதிரியான கேரக்டர் உள்ள ட்ரம்ப் வந்து என்ன வேணாலும் பண்ணுவார், முன்ன பின்ன யோசிக்கலாம் மாட்டார். ஆனால் இந்தியாவுக்கு இதனால் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதாவது பிரிக்ஸ் நாடுகள் தனி நாணயத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னா டெஃபினட்டாக நமக்கு ஒரு பெரிய செட்பேக் இருக்குது எக்ஸ்போர்ட்டில். ஏன்னா நம்மளோட டாப் நம்பர் 1 எக்ஸ்போர்ட் டெஸ்டினேஷன் வந்து USA தான். பல பொருட்களை நாம் இங்கேருந்து மரைன் ப்ராடக்ட்லேருந்து இன்ஜினியரிங் ப்ராடக்ட்லேருந்து எல்லாமே நாம் அங்கே தான் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி 100% டியூட்டி விதிச்சாங்க அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய பாதிப்பு இருக்குது. ஆனால் இதில் ஒரு ஆறுதல் செய்தி என்ன அப்படின்னா, அந்த நாடுகளோட முக்கியமான அமர்வு இந்த ப்ரப்போசலை ஏற்றுக்கலை இன்னைய வரைக்கும். ஸோ எதிர்காலத்துலேயும் இதை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதனால் பிஸ்னஸில் எதிர்காலத்தில் எந்த ஒரு பாதிப்பும் வர்றதுக்கு வாய்ப்பில்லை.